ஒருத்தனை வந்து அனுபவத்தை விட அவனுடைய ஒரிஜினல் வயசை கம்மிங்கிறது அது என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கலாம். பேய் பிடிச்சா விடாது. CINEMA என்ன பிடிச்ச பேய், இது என்னை விடவே விடாது. விட்டால் நானும் அதை விட மாட்டேன். நான் திருப்பி திருப்பி கேட்குறது மைனஸ் ஏதாவது இருக்குங்களா இந்த படத்தில்? விமர்சகர்கள் மட்டும் ஒரு மைனஸ்னு ஒன்று சொல்லுவாங்களே, அது நமக்கு தெரியணும் இல்லை அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு விமர்சகரை கூட நான் இதில் காமிச்சேன். ஈரானியன் ஃபிலிம்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்து அவன் உலகம் பூரா காட்டுறான். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து ஒரு படம் எடுக்கணும்னா இவ்வளவு கோடி இல்லாமல் இப்போ எடுக்க முடியல. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கும், அந்த பட்டத்துக்கு இப்போ சம்மந்தமே இருக்காது அந்த நடிகருக்கு. ஆனால் இன்னமும் அந்த பட்டத்தோடவே இருப்பார். லாங் டிரைவ் நான் போகலைங்கிறதுக்காக ஒரு காதல் தோல்வியாக இருக்கேன் நான். அப்படியே பார்த்து பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில் வந்து அந்த பொண்ணு அந்த அவர் ஓட்டிட்டு போகிற வண்டியில் அதுவும் ஏறிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகோட கேஸ். எனக்கு வந்து நான் பல நேரத்தில் காதலில் ஜெயிச்சா குழந்தை பிறக்கும், தோத்தா கவிதை பிறக்கும்.
Long drive
எனக்கு வந்து கதையும் பிறக்கும்.
sir, Radio City Tamil subscribers, listeners, viewers எல்லா சார்பாகவும் முதல்ல வணக்கம் அண்ட் வாழ்த்துக்கள் சார். ஒரு கலைஞன் கேட்ட ஒரு ரசிகன் பாயிண்ட் ஆஃப் வியூல சில கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்படுறேன் சார்.
RADIOCITY நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
சார், உங்கள் ஒருத்தவங்க வயசு ஒருத்தவங்க அனுபவம்னு சொல்லுவோம்ல சார், அது கரெக்டாக உங்களுக்கு எனக்கு சிங்க் ஆகும் சார். நீங்கள் ஆரம்பித்த காலகட்டத்துலேருந்து நான் பிறந்து இந்த ஒரு முப்பது வருடங்கள் எனக்கும் கம்ப்ளீட் ஆகுது இல்லை சார். கட் பண்ணி பார்த்தா அப்புறமா பழைய படங்கள்லாம் வந்து பார்க்கும்போது அவங்க புதிய பாதையில் ஆரம்பிச்சதுலேருந்து உள்ளே வெளியே, பொண்டாட்டி தேவை, இளைஞர்களை அப்போ இருக்கிற இளைஞர்களை கவரக்கூடிய சில விஷயங்கள்லாம் வந்து இருக்கும் சார். ஸோ இப்போ TEENZ வரைக்குமே இப்போ இருக்கிற டீனேஜர்ஸ், அந்த இளைஞர்களை கவரக்கூடிய விஷயங்கள்லாம் ஸ்கிரிப்டில் கொண்டு வர இன்கார்பரேட் பண்ண நினைக்கிறவங்களோட ஒரு ஐடியாலஜி எப்படி சார் இருக்குது? ரொம்ப டயரிங்காக இருக்கா, இல்லை வந்து அது ஒரு சுவாரஸ்யம் புதுசு புதுசாக வரது விஷயங்கள் இருக்கா சார்?
ஒரு இளைஞனுக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்காதுங்க. அதை தாண்டி போயிட்டா தான் கஷ்டமாக இருக்கும். பட் ஒருத்தனை வந்து அனுபவத்தை விட அவனுடைய ஒரிஜினல் வயசை கம்மிங்கிறது அது என்கிட்ட தான் நீங்கள் பார்க்கலாம். நான் நினைக்கிறது வந்து பேய் பிடிச்சா விடாது. CINEMA என்னை பிடிச்ச பேய், இது என்னை விடவே விடாது. விட்டால் நானும் அதை விட மாட்டேன். அந்த மாதிரியான எங்கள் ரெண்டு பேருக்குள்ள நிறைய ஒரு இந்த வேகத்துக்குள்ளே நான் வரல, இந்த டீன்ஸுன்னு நான் பேர் வைக்கலை, you are not kids anymore okay அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில வசனங்கள்லாம் பேசலை, படம் பூராவே ஒரு ஆங்கிலத்தன்மை அதில் தெரியல, இதெல்லாம் தெரியலன்னா நான் வந்து நீக்கப்படுவேன், இந்த திரையுலகத்துலேருந்து நான் வெளியிடப்படுவேன். ஸோ என்னை நான் காப்பாற்றிக்கிறதுக்காக முதல்ல அப்டேட் பண்ணணும். அந்த அப்டேஷனுக்குள்ளே இந்த படம் வந்து ஒரு அழகாக இதை யார் ரசிக்கிறான்னா என்னுடைய மகளும் என்னுடைய மகனும் அப்புறமேல இந்த குழந்தைங்களும், இந்த பதிமூணு பதிமூணு வயசுல இருக்க குழந்தைங்களும் இதை ரொம்ப ரசிக்கிறாங்க இந்த படத்தை.
அதே மாதிரி சார் ஒரு விஷயம், லைக் இத்தனை வருடங்கள் டேரக்டராக இவ்வளோ படங்கள், ஆக்டராக இவ்வளோ படங்கள் அப்படி தோணுதா சார்? இல்லை இத்தனை வருஷங்கள் டேரக்டராக இவ்வளோ தானா, ஆக்டராக இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி தோணுதா சார் உங்களுக்கு? செல்ஃப் லவ்வாக நான் கேட்குறேன், உங்களோட செல்ஃப் லவ்.
அது வந்து பேங்க் பேங்க் பேலன்ஸை பார்க்கும்போது தான் அப்படி தோணும். நான் வாங்கியிருக்க விருதுகள் இதெல்லாம் பார்க்கும்போது நான் பண்ண இந்த ஒரு பதினாறு படத்தில் ஒரு மூணு தேசிய விருது வாங்கியிருக்கேன், நாலு தேசிய விருது வாங்கியிருக்கேன்.
அது சாத்தியமா அப்படின்னு தெரில. எங்கள் பாக்யராஜ் சர்க்கிள் பயங்கர ஒரு மாதிரி பொறாமை மேலே, யோ இன்னும் நேஷனல் அவார்ட்லாம் வாங்குறேன் அப்படின்னு.
வாங்கி குவிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம். இப்போ என்னுடைய அசிஸ்டன்ட் வந்து ஹெச் வினோதை பார்க்கும்போது அவர் தலையை வச்செல்லாம் ஒரு படம் பண்ண, ஒரு படம் ரெண்டு படம் மூணு படம் பண்ணிகிட்டே இருக்காரு. அப்புறம் விஜயோட விஜயோட ஒரு கடைசி படம்னு சொன்னால் அந்த கடைசி படத்துக்கான ஒரு சாய்ஸ் பெரிய விஷயம்.
அடுத்ததான் தளபதியை வச்சு பண்ண போறேன்னு
அது அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காது. அதை வந்து ஹெச் வினோத் தான் கிடைக்கும். அவர் அப்படியே அமைதியாக கமல் சார் பர்த்டேல போய் நான் தலைகள் நின்று கூத்தடிச்சிட்டு வரேன். அவர் அப்படி வந்துட்டு ஸ்டைலாக பொக்கே கொடுத்துட்டு அவர் பாட்டில் போயிட்டார் ஹெச் வினோத். நினைக்கிறேன் ஸோ இதுதான் நம்ம கரெக்டாக இருக்கணும் போல இருக்கு. நம்ம இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேங்கிறோம்.
சார். உங்ககிட்ட ஏடியா இருக்குமா அப்படிதானே சார் உங்க டீம்ல?
ரொம்ப ரொம்ப அமைதி, பேச மாட்டார், உட்கார மாட்டார். உட்காருங்க வினோத் அப்படின்னா உட்கார மாட்டார்.
அதான் சார் எனக்கு ரொம்ப டவுட் சார். டேரக்டராக ஒரு கமாண்டிங்காக சில விஷயங்கள் இருக்கணும். அவரோட துணிவில் வந்து ஒரு ரெண்டு சீனில் நான் ஒர்க் பண்ணேன். டப்பிங்கில் எனக்கு கூட உட்காந்தாரு. அது ரொம்ப கன்வின்சிங் சார். நமக்கு ஒரு பயம் இருக்கும்ல, பெரிய டேரக்டர்கிட்ட போகிறோன்ற போது, சின்ன ஒரு டப்பிங்கில் போகும்போது எனக்கு அதை சுத்தமாக அந்த ஒரு மணி நேரம் அவர் கூட இருந்தது பல விஷயங்கள் கற்றுக் கொடுச்சு சார். அப்போ தான் யோசித்தேன், இந்த அமைதியாலே எல்லாரும் சாதிச்சிட முடியுமான்னு சொல்லிட்டு.
அதான் அந்த மாதிரி அமைதியாகவும் நிறைய சாதிக்க முடியும். இப்போ நான் சொல்கிறது பாக்யராஜ் சாருக்கு என் மேலே போகிறாம நான் தேசிய விருது வாங்கலை, அவர் வாங்கலை நான் வாங்குறேன்ட்டு. என் அசிஸ்டன்ட் வந்து பெரிய பெரிய மெகா ஸ்டார்ஸ், பெரிய ஸ்டார்ஸை வச்சு அவர் படம் பண்ணுறாரு, நான் பண்ணல. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வித்தை தெரியுது. அதில் என்னுடைய வித்தையில் நான் கெட்டிக்காரனாக தான் இருக்கேன். என்ன நமக்கு வந்து அப்படியே எடுத்தோன்னே ஒரு ஹண்ட்ரட் க்ரோ கிளப்புக்குள்ளே போயிடுச்சுன்னு வச்சுங்களேன் அந்த படம். அப்போ நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக ப்ரீத் பண்ணலாம்.
டக்குன்னு வந்து ஒரு ஒத்த செருப்பு பண்ணுறீங்க சார். மாறுபட்ட ஒரு விஷயங்கள், இரவன் நிழல் முற்றிலும் மாறுபட்டது. ஸோ TEENZ அகைன் ஒரு முற்றிலும் ஒரு மாறுபட்டது. ஸோ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்கிரிப்டும் நீங்கள் நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்றது எங்களுக்கு தெரியல.
எனக்கே தெரியாது.
அதுதான் சார் கேட்குறேன். அதுதான் சார் என்னோட கியூரியஸ்னஸ். அந்த ஏதாவது ஒரு பேங்க்ல போட்டு ஐடியேஷன்ஸ் ஒன்லைன் வச்சிருப்பீங்களா, இல்லை டக்குன்னு போகிற போக்கில் இன்னைக்கு பார்த்தேன்டா இதை பிடிச்சிரும்னு சொல்லிட்டு? ஏன்னா அந்த கிராஃபே வந்து இப்படி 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 இருக்குது அந்த படத்தோட ஜான்ராஸ்.
மகாராஜா பார்த்துட்டு வந்த உடனே ஒரு நாலு நாள் எனக்கு அந்த படம் ரொம்ப என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அது டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் பண்ணதுக்கான காரணத்தை நான் வந்து டைரக்டரோட நிறைய பகிர்ந்துக்கிட்டேன். அதை வந்து நான் வேற யார்ட்டையும் பகிர விரும்பல, அவரோட மட்டும்தான் அதுதான் சரின்னு சொல்லிட்டு நான் அவரோட பேசினேன். அதில் நிறைய எனக்கு லேர்னிங் இருந்தது, அவருக்கும் லேர்னிங் இருந்தது. அப்போ அதோட இன்ஸ்பிரேஷன் நான் உடனே ஒரு கதை ஆரம்பித்தேன். ஒருத்தன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சார் ஒரு குண்டூசி கேட்கணும் சார் அப்படின்னு வந்து நின்னான்னா எப்படி போகும் அந்த கதை அப்படின்னு விளையாட்டாக பேச ஆரம்பிச்சு ஒரு விடிய காலையில் ஒரு நாலு நாள் விடிய காலைக்குள்ளவே நானும் தமிழரசன் ஒருத்தர் சேர்ந்து உட்காந்து அது முழு கதையை ரெடி பண்ணோம். இந்த கதை இப்படி ஆரம்பிச்சு இப்படி போய் முடியும். அது வந்து மறுபடியும் அது ஒரு செலவு, பொருட்செலவு அந்த படம். அதை நான் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது, ஓ இது ஒரு பெரிய செலவான ஒரு படமாக இருக்கும் போல இருக்குது. செலவு இல்லாமல் என்ன பண்ணலாம், Single shot, solo act, single shot. நம்ம இதை ஒன்று பண்ணல, தனித்தனியாக நீங்கள் சொல்கிற ஒத்த சிறப்பு இதுவும் பண்ணல, ரெண்டும் சேர்த்து ஒன்று பண்ணால் எப்படி இருக்கும். இடைப்பட்ட நேரத்துக்கு நான் கொஞ்சம் உடலை கவனிக்காமல் விட்டேன், உடம்பு போட்டேன், வெயிட் ஜாஸ்தி ஆகிடுச்சு. இந்த வெயிட்டை வச்சுட்டு ஒரு படம் இருக்குது, ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகுன்னு ஒரு படம் இருக்குது, அந்த படம் ஆரம்பிச்சிடலாமா? அப்புறம் ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உடம்பெல்லாம் குறைச்சிட்டு டார்க் வெப்னு புதிய பாதை பண்ணலாமா? இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது.
அதே மாதிரி அந்த லேட்டாக கிடைக்கிற ஒரு சக்ஸஸ்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார். அதாவது டக்குன்னு இன்னைக்கு தேட்டரில் வந்திருக்கும், ஒரு ஒரு நாளில் இந்த படம் எடுக்க போகிறாங்கன்னு வரும்போது அன்றைக்கி போயிட்டு ஐயோ இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே பார்க்கலையே, டக்குன்னு ஓடிடியில் வந்து அது பேசி பெருசாக்குவாங்க. ஒரு வருஷம் கழிச்சு கூட ஒரு படம் இன்னும் பெருசாக பேசப்பட்டிருக்கு. அந்த தாமதமான ஒரு வெற்றி, தாமதமான ஒரு வரவேற்புன்றது எப்படி சார் பார்க்குறீங்க? சில படங்களுக்கு வருது ஆப்வியஸ்லி.
இல்லை, நிறைய படங்கள், என்னுடைய படங்களே நிறைய படங்கள் இப்போ எல்லாம் பழைய படங்களை எடுத்து வச்சு கொண்டாடுறதும்.
சார் பொண்டாட்டி தேவை படம் பார்த்தேன் சார் ரீசெண்டாக, வந்து சும்மா பேசிட்டு இருந்தோம், எனக்கு முந்தா நேரத்தை கூட பேசிட்டு இருந்தோம்.
இரவின்
அது டைலாக்ஸு அதெல்லாம் வந்து அதுலேருந்து ஆரம்பிச்ச முதல் கேள்வி யூத் ஸ்டைல் அட்ராக்ஷன். Yes
இரவு நிழலில் வந்து காயம்னு ஒரு பாட்டு அவ்வளோ பிரமாதமான பாட்டு. அதோட ஆர்கஸ்ட்ரேஷன் அமேசிங்காக இருக்கும். ரஹ்மான் சாரோடைய அப்படி ஒரு ரஹ்மான் சாரோடைய பெஸ்ட்டு அப்படின்னு ஒரு அஞ்சு பத்து பாட்டுக்குள்ளே அது வந்துடும். அவர் இவ்வளோ வருஷமாக பண்ண பாடல்களில் ஒரு பத்து சிறந்த பாடல் அப்படின்னு சொன்னால் ஸ்டாண்டர்டாக, நான் சொல்கிறது கமர்ஷியலாக ரசிக்கிறத மீறி அதுக்குள்ளே
சார், நான் அவருக்கே ஒரு தேசிய விருது எதிர்பார்த்தேன் சார். ஆக்சுவலாக எனக்கு இந்த கண்ணெதிரே எனதோ இருக்கான இன்றைக்கும் இப்போ எனக்கு ப்ளே பண்ணிங்கன்னா கூட எனக்கு ஒரு மாதிரி சிலிர்ப்பு கண் கலங்கிறது வரும் சார். எப்படின்னு தெரியல சார் அந்த மேஜிக்.
அதுதான் எனக்கும் புரிய மாட்டேங்குது. நம்ம அப்படியே உருகி உருகி செய்கிற ஒரு விஷயம் தேட்டருக்குள்ளே போனதுக்கப்புறம் அது வேறையா வேற ஏதோ ஒன்றா மாறிடுது, வேற ஏதோ ஒரு விஷயம் மாறிடுது, அது விமர்சனங்களால் இன்னும் வேற மாதிரி மாறிடுது. அதை புதிய பாதை டைமில் அப்படி ஒரு அதை டைல்யூட் பண்ணுற விஷயங்கள். அப்போவும் நம்ம மார்க் எதிர்பார்ப்போம், ஒரு பத்திரிக்கையில் எவ்வளோ மார்க் போட்டாங்க அப்படின்றது ஒன்று இருக்கும். அப்பவும் கிசு கிசு எழுதுகிற பத்திரிக்கைன்னு ஒன்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அது அப்படியே பரவி போச்சு.
கிசு கிசுக்காக கேள்வியே கேட்க ஆரம்பிக்கிறாங்க சார் வர வர.
ஆமாம்.
நீங்கள் இதை சொல்லிக்கிறீங்களா, நாங்கள் இப்படி பண்ணிக்கிறோன்னு.
ஸோ அதனால் தெரியல, இந்த காலத்தில் தான் நம்ம இருக்கோம், இது எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் ஆகணும்.
ஓகே சார், ஜென்சி அப்படின்னு ஜென்சி மில்லினர்ஸ் நிறைய சொல்கிறாங்களா சார்? ஸோ இவங்களை கவர்றதுக்கு, அதாவது கண்டிப்பாக ஒரு கிரியேட்டர்னா நம்ம என்னதான் நம்ம உழைப்பை போட்டு பண்ணாலும் அவங்கள கவர்றதுக்கு சில மொமெண்ட்ஸ், சில எலிமெண்ட்ஸ்லாம் நம்ம வேல்யூவோட ஒர்க் பண்ணுவோம். ஸோ கவர்றதுக்கான விஷயங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுறது எப்படி சார்? வந்து அந்த இம்ப்ரூவைசேஷன், வேல்யூ ஆட்ஸ், இதுக்கான ஒரு ஒரு சர்ச் ரிசர்ச்லாம் இருக்குல்ல சார், இதெல்லாம் எப்படி சார் நீங்கள் அந்த ப்ராசஸ் எப்படி சார் பார்த்தீங்க?
இல்லை, ப்ரெசென்ட்டில் ஒரு படம் ஓடுதுன்னா அது எதுக்காக ஓடுதுன்னு போய் பார்க்குறேன். மகாராஜா ஃபஸ்ட்டு டே போய் பார்த்துறேன். காரணம் இல்லாமல் ஒரு படம் வந்து ஹிட் ஆகாது. அதில் என்னெல்லாம் இருக்குது, அப்புறம் ஆஸ் எ கிரியேட்டராக எனக்கு தெரியுது அதில் என்ன இல்லை அல்லது என்ன தவறு எனக்கு தெரியுது. அது அதை தான் நான் டிஸ்கஸ் பண்ண விரும்பலன்றதை தவிர, ஆனால் அதை மூடி மறைக்கிறது எது, அதை பூசி மழுப்புறது எது, ஒரு பியூட்டிஃபுல் ஸ்க்ரீன் பிளே, ஒரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸ், இப்படி சில சில விஷயங்கள் நான் கற்றுக்கிறேன். இப்போவும் என்ன இருக்குன்னா, இது இருந்தால் போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத நான் இப்போவும் கற்றுக்கிறேன்.
சூப்பர் சார். ஒன் பர்சனல் கேள்வி சார், லைக் எப்படின்னா உங்களோட ஒரு மூணு மணி நேரமாக உங்களோட லைஃப் ஸ்டைல் இங்கே இந்த ஒரு ஆம்பியன்ஸை பார்த்துட்டு இருக்கேங்க சார். இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்டிஸ்டிக்கான விஷயங்கள், நிறைய வேல்யூ ஆட்ஸு, டக்குன்னு உங்கள் வெளியில் கார் இருக்கிற இடத்துலேருந்து வர வரைக்கும். ஸோ இதெல்லாம் எப்படி சார் இதுக்குள்ளேயே நமக்கு சில பேர் சொல்லுவாங்கல்ல, நம்ம என்ன பண்ணுறோமோ அதை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் ஒரு மைண்ட் செட் வரும்னு சொல்லிட்டு, அதுக்காக நீங்கள் இருக்கிற இடத்த ஆர்டிஸ்டிக்காக பண்ணதா சார், இல்லை அந்த வித்தியாசங்களுக்கான காரணங்கள்?
இல்லை சார், நம்ம வந்து மற்றவங்களுக்காக ரொம்ப நேரம் நடிக்க முடியாது. இப்போ நானே வந்து உங்களுக்காக பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு கொஞ்சம் டைட்டாக பேண்ட் ஷ ஷர்ட்டெல்லாம் போட்டுக்கணும். நீங்கள் இப்படி போனதுக்கு அப்புறம் டப்புன்னு நான் லுங்கிக்குள்ளே மாறிடுவேன். அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உட்காந்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால்
நம்ம அப்படியே ஒரு இன்டர்வியூ பண்ணுவோம் சார்.
இது அப்படின்னு. அதனால நடிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ நான் வந்து இதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு பயங்கரமாக இன்ஸ்பயர் ஆகும்.
ம்.
இந்த வயசெல்லாம் ஒன்றுமே கிடையாது, இவங்களுக்கு எல்லாருமே எழுபது எண்பது வயசு ஆகுது, அதனால் எவ்வளோ டைரக்ட் பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் டைரக்ட் பண்ணலாம். என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா அந்த பட்ஜெட்டுக்குள்ளே இப்போ படம் பண்ண முடியாத அளவுக்கு பட்ஜெட் ரொம்ப எகிரி போச்சு. அதுவும் நம்ம நாட்டில் மிகப்பெரிய விஷயம், ஒரு இரானியன் ஃபிலிம்னா குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்து அவன் உலகம் பூரா காட்டுறான்.
ஓகே.
இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து ஒரு படம் எடுக்கணும்னா இவ்வளோ கோடி இல்லாமல் இப்போ எடுக்க முடியல. அதுக்கான பிஸ்னஸ் சுத்தமாக இல்லை. என்ன மாதிரி எவனோ ஒருத்தன் இந்த சினிமாவை விடக்கூடாதுங்கிறதுக்காக போராடலாமே தவிர பின்னையே நிறைய பேர் பின்தங்கி போயிடுறாங்க.
ம்.
குடும்பம் குடும்பம் வந்து போதுங்க, நீங்கள் டைரக்ட் பண்ணதெல்லாம் போதும், ஒழுங்காக மூடிட்டு ஏதாவது உட்காந்து படிங்க, நீங்கள் நான் சாண்டில்யன்லாம் இன்னும் படிக்கல, படிங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிற ஒரு பொண்டாட்டி. அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து என்னப்பா நீ காலேஜுக்கே ஃபீஸ் கட்டல, நீ போய் இதெல்லாம் என்னப்பா பண்ணுறேன்னு சொல்கிறது எல்லாம் நெருக்கி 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 ஒரு கலைஞனை கொண்டு வந்து முக்காடு போட்டு மூலையில் உட்கார வச்சிரும்.
ம்.
அந்த மாதிரி எந்த விஷயமே எனக்கு இல்லைங்கிறது ஒரு பெரிய விஷயம், ஒரு ஃப்ரீடம் எனக்கு இருக்குது.
ஓகே.
அந்த ஃப்ரீடமே வந்து என்னுடைய கற்பனை எடுத்து நானாக ரெக்கை செஞ்சுக்கிறேன். அந்த ரெக்கை எடுத்துகிட்டு பறக்கிறதுக்கு எனக்கு இந்த மாதிரியான ஒரு இடம் தேவைப்படுது.
ம்.
கிட்டத்தட்ட நான் முழு நேரம் இந்த இடத்துல தான் இருக்கேன்.
ஆ வைப் எனக்கு ஒரு மாதிரி வந்ததுலேருந்து நிறைய விஷயம் உன்னிப்பாக பார்த்துருக்கேன் சார். நீங்கள் அங்கே அந்த ஹைட்லாம் வந்து போட்டிருந்தீங்க.
ஆமாம்,
அது வந்து மேபி அந்த ஆடிஷன் பண்ணதுக்காக போட்ட ஹைட்டாக நீங்கள் எனக்கு ஏதோ ஒன்று ஒன்று ஒவ்வொரு படத்தை எனக்கு கனெக்ட் பண்ணுற மாதிரி தோணுது சார்.
ஆடிஷன் பண்ணுறதுக்காக அந்த குழந்தைங்களுக்கெல்லாம்
கண்டிப்பாக அது வந்து ரொம்ப பர்சனலாக பார்த்தது.
இந்த இதெல்லாம் வந்து அந்த பசங்களை வந்து ஒரு ஒருத்தருக்கு என்னம்மா ஹைட்டு அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காம டப்புன்னு போய் அங்கே நில்லுங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எல்லாரும் அந்த லெவலில் இருக்காங்களே. ஏன்னா நம்ம ஃப்ரேம் வைக்கும்போது ஒன்று இப்படி ஏறி இறங்கி இருக்கக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அந்த மாதிரி அதனால் எனக்கு எல்லாமே இங்கே தான், இந்த உலகம் முழுக்கவே இப்படி ஆகிடுது. அதில் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன்.
Okay sir.
பிரச்சனை வந்து எங்கே வருதுன்னா, க்ரியேட் பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கேன், ஷூட் பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கேன், டப்பிங் பண்ணும்போது அல்லாதியாக நான் சந்தோஷமாக இருக்கேன், எடிட் பண்ணும்போது நல்லா இருக்குது, மிக்ஸ் பண்ணும்போது நல்லா இருக்குது. லயிச்சு லயிச்சு அப்படியே உரசி உரசி அதை வந்து இழைக்கிறேன். அது when it comes to business அப்போ தான் நமக்கு தெரியாத ஒரு ட்ராக்குள்ளே நம்ம போகிறோம்.
ஆனால் அதுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு விஷயங்கள் பொதுவாக அந்த மார்க்கெட் இன்னமும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியலையே சில படங்களை அப்படின்ற வருத்தம் இத்தனை வருஷம் கழிச்சு இருக்கா சார் உங்களுக்கு?
அப்படி தாங்க இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், அது எனக்கு தெரியல. இப்போ வந்து இந்த படத்தோட ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா காரணம் கரெக்டாக சொல்லுங்கன்னு கேட்குறேன். எனக்கு உண்மையாக சொல்லுங்க.
அதுக்கு காரணம் இல்லை.
ஆமாம், அது காரணம் இல்லாமல் ஒரு காரணம் எதுக்கு சார்? அந்த படத்துக்கு வந்து நிறைய வரட்டுங்க, அந்த படத்துக்கு நிறைய கூட்டம் போட்டோம், எல்லாரும் அப்படியா பார்ப்பாங்க, கொஞ்சம் பேராவது வேற ஒரு படம் பார்க்கணும்னு நினைப்பாங்கல்ல. அவங்களுக்கு சரி சார் உங்களை ஒன்றும் மாற்ற முடியாது. இப்போ என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி, அவர் வந்து என்கிட்ட ரெண்டு மணி நேரம் பேசிட்டு கடைசியில் போகும்போது சொன்னார், இல்லை சார் நான் இந்த முடிவோடு தான் போவேன், நீங்கள் எடுக்கிறதா முடிவுன்னு எனக்கு தெரியும், இருந்தால் கூட நான் வந்து சும்மா உங்ககிட்ட ரெண்டு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு கன்வின்சிங்காக ஒரு பதில் வந்ததுன்னா நான் ஒதுக்கிடுவேன்.
இல்லை சார் இந்த காரணம், ரெண்டு பேரும் ரெண்டு படமே பிரம்மாண்டமான படம், அது வந்து ஜனங்களை குழப்பும் அப்படின்னா பரவாயில்ல. ஒரு படம் பிரம்மாண்டமான படம், ஒரு படம் என்ன படம்னு யாருக்குமே தெரியாது, அதில் எவ்வளோ பிரம்மாண்டம் இருக்குன்னு தெரியாது, எவ்வளோ எமோஷன் இருக்குன்னு தெரியாது டீன்ஸில். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் அந்த படம் வரலாமே அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து முரட்டு தைரியம்னு நினைக்கிறாங்க, தெரியல எனக்கு.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் கன்வின்சிங்காக வந்து நான் ஒத்துப்பேன்னு சொல்கிறதுக்கு நான் லைவ் எக்ஸாம்பிளே நான் பார்த்துருக்கேன். இரவு நிலை எக்ஸாம்பிள் சொல்லலாம். இன்டர்வல் விடக்கூடாதுன்னு சொன்ன ஒரு கான்செப்ட் நடுவில் விட்டு போகலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டீங்கல்ல, ஏதோ உங்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்கு அந்த ஒரு தருணத்தில்.
ஆமாம், இல்லை அதை நான் நினைக்கிறேன். அங்கே வியாபாரத்தில் பாப்கார்ன் விற்கணும், அதெல்லாம் தான் ஒரு பேசிக் விஷயம் ஒரு தியேட்டருக்கு. நான் படம் எடுக்கிறேன், அது எனக்கான பெருமை, நான் இது ஷீல்டு வாங்கி சொரிஞ்சிக்குவேன்றதுக்காக அவங்க எதுக்கு அந்த வருமானத்தை மிஸ் பண்ணணும்? அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சா தான் அந்த மேக்கிங் எடுத்து முன்னாடி போட்டு அதுக்கப்புறம் அப்போ இவன் எப்படியா அவன் அதுக்குள்ளே பூந்துடுறான் பாரு. நானும் என்னை விட்டு கொடுக்காம இப்போ கூட நான் சொன்னேன், என்ன எந்த காரணத்துக்கு கொண்டும் நான் குறைத்து கொள்ள மாட்டேன், ஆனால் விலையை மட்டும் டிக்கெட் விலையை நூறுரூபாக குறைக்கிறேன். நான் நூறுரூபான்னு குறைக்கிறது வந்து என்ன குறைச்சிக்கிறது கிடையாது, என்னுடைய ப்ராடக்டோட வேல்யூ குறைச்சிக்கிறது கிடையாது.
ஆனால் அது எப்படி சாத்தியமாச்சு ஹண்ட்ரட் ருபீஸ் ப்ளஸ் ஜிஎஸ்டி அப்படின்றது?
அது கொஞ்சம் போராட்டம் தான் சார். அது சில இடங்கள்ல வந்து இன்னுமே ஒத்துக்காம பேசிக்கிட்டே இருக்கேன் நான். அது வந்து அது என்ன சொல்றது, என்னுடைய லாபத்தை நான் குறைச்சிக்கிறேன், திரையரங்கு எதுக்காக ஒத்துக்கணும், அவங்களுடைய லாபத்தை எதுக்காக குறைக்கணும்? அவங்களுக்கு இப்போ என்ன தோணுதுன்னா, இப்போ கமல் சார் படத்தை அப்படி பண்ண மாட்டாங்க. கமல் சார் படத்துக்கு இரநூறுபா டிக்கெட்டை நானூறுரூபான்னு கொடுக்க விற்கலாம், ஏன்னா வாங்குவாங்க. இப்போ இந்த படத்தை சரி இவருடைய புத்திசாலித்தனம் கூட நல்லது தான் போல இருக்குது, நூறுரூபான்னு சொன்னால் கொஞ்சம் நிறைய பேர் வந்துடுவாங்க போல இருக்குது. நம்ம வாழ்க்கையோட யதார்த்தம் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். நம்மளை பற்றி நம்மளே ஒரு கிரீடத்தை வச்சுக்கிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த பட்டம் என்னைக்கோ முடிஞ்சு போயிருக்கும், அந்த பட்டத்துக்கு இப்போ சம்மந்தமே இருக்காது அந்த நடிகருக்கு, ஆனால் இன்னமும் அந்த பட்டத்தோடவே இருப்பார் அவர். அதை இறக்கி வைக்க முடியாது, அந்த சிம்மாசனத்தை அந்த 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 தலையில் இருக்கிறத வந்து இறக்கி வைக்க முடியாது. நானே யோசிப்பேன், ஸோ எவ்வளோ பேத்தட்டிக்காக இருக்குல்ல இது. எப்படி எனக்கு வந்து முதல்ல புரட்சி புரட்சி நாயகன் அப்படின்னு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. எனக்கு அந்த ரெண்டு படத்துக்கு போட்டாங்க புரட்சி நாயகன். அப்புறம் முரளிக்கும் அதே பட்டத்தை கொடுத்துட்டாங்க. அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இதை எடுத்துடலாம், இதை வந்து என்னைக்கு இருந்தாலும் வம்பு, நம்ம எல்லா நேரமும் புரட்சி நாயகனாகவே இருக்க முடியாது, ஒருவேளை நமக்கும் வந்து போக போக நம்ம மார்க்கெட் குறையும். இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்குமே மார்க்கெட் குறையும். எம்ஜிஆருக்கும் மார்க்கெட் குறைஞ்சிது.
இப்போ இருக்கிற
பாகவதர் அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார், அவர் வந்து இது வந்து யதார்த்தம். இந்த யதார்த்தம் சில பேருக்கு மட்டும்தான் ரஜினி சார் மாதிரி கமல் சார் மாதிரி அவங்களாம் அப்படியே லெஜண்ட்ஸாக வேற ஒரு லெவல். அங்கே மம்முட்டி மோகன்லால்லாம் மிந்தியை விட இப்போதான் ம மம்முட்டியோட படங்கள் வந்து பெருசாக போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
மம்முட்டியும் மோகன்லாலும் பெரிய லெவலில் இருக்காங்க. அங்கே அங்கே சின்ன அங்கே இருக்க சின்ன பசங்க கடுப்பாக வருவாங்க, டேய் என்னடா நீங்கள் ரெண்டு பேருமே இன்னுமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க நீங்கள்.
அதுவும் இந்த ஓ நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு.
ஆமாம், அந்த மாதிரி இருக்காங்க.
கண்டிப்பாக சார். ஸோ கடைசி இரண்டு கேள்விகள் சார். ஸோ அதில் இரண்டில் வந்து ஒன்று பர்சனல், ஒன்று டீம்ஸுக்கு சார். ஸோ உங்களை நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன் சார். உங்களோட டிரைவிங், டிரைவரே இல்லாமல் நீங்கள் வண்டி ஓட்டுவீங்க சார். மேக்ஸிமம் இப்போ கூட வண்டி வெளியில் பார்க் பண்ணதுக்கு நீங்களே இறக்கி பார்க் பண்ணிட்டு போனீங்க. இரவு நாள் இப்போ பிளாக் ஸ்டிக்கர், இப்போ அதே வண்டி இப்போ ஒயிட் ஸ்டிக்கர். ஸோ காருக்கு உங்களுக்கு ஏதாவது தனியாக ஏதாவது இப்போ ஸ்பெஷல் லவ் இருக்கா? இல்லை டிரைவர் போட்டக்கூடாது, இல்லை ஏன்னா அர்ஜென்ட்டுக்கு நீங்கள் டிராஃபிக்கில் பல டென்ஷனில் போயிட்டு இருப்பீங்க, நானே செல்ஃப் டிரைவ் பண்ணிக்கிறேன்ற ஒரு விஷயங்கள் இருக்கலாம். அதை பற்றி நான் ரொம்ப நாள் எனக்கு கேட்கணும்னு ஆசை. இதில் தப்பாக எடுத்துக்காதீங்க சார்.
இல்லை இல்லை காருக்கும் எனக்கும் தனியான ஒரு விஷயம் இல்லை. நான் தனியாக இருக்கிறதுக்கு அந்த கார் யூஸ் ஆகும், அவ்வளோதான். நான் பல நேரத்தில் ஒரு டிரைவரால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன்.
அது தெரியாது. நம்ம சினிமாலாம் வந்து I think Kamal சாரும் அர்ஜுனும் நடித்த படம் பேர் என்ன, அந்த குருதி புனல்.
குருதி பிரபு.
குருதி புனலில் வந்து அங்கே பக்கத்துலேயே இருக்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் தான் வில்லன்னு அவங்களுக்கு தெரியாது, லேட்டராக தெரியும். விஸ்வநாத் சார் நடிச்சிருப்பார் அந்த ரோலை. அந்த ஆஃபீஸர் தான் அவ்வளோ பெரிய வில்லன்னு நமக்கு தெரியாது. அந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற டிரைவர் வில்லன்னு எனக்கு தெரியாது. நான் சொல்கிறது என்னுடைய குடும்ப பிரச்சனையை, என்னுடைய விஷயத்தை டிரைவரோடவே நான் ஃபோனில் பேசிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்க, அவர் அதை கேட்டுட்டு தான் இருக்கார். அவருக்கு ஒரு ஒரு பர்செப்ஷன் இருக்குது என்னுடைய வாழ்க்கையை பற்றி.
ஓகே.
நிறைய பேர் அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தவங்க வாழ்க்கையை பற்றி இவங்க ஒரு விஷயம் வச்சுருக்காங்க.
ஒரு சுவாரஸ்யத்துக்கு.
இப்போ லேட்டஸ்ட்டாக கர்நாடகாவில் நடந்த அந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிற விஷயம் வந்து வேற ஒருத்தரோட வாழ்க்கையில நம்ம மூக்க நுழைக்கிறது. அது தேவையா தேவையில்லையா? அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையை பார்த்துக்குவாங்க. அதில் அது என்னதான் அன்புன்ற பேரில் இருந்தாலும் மரியாதைங்கிற பேரில் இருந்தாலும் அது தவறான ஒரு விஷயம் தான். அது வந்து வேற எங்கேயோ ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்துருது. நான் சொன்னது இந்த வன்முறை என்ன எப்பவுமே கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் அந்த வன்முறைக்கு ஒரு விஷயம் லீட் பண்ணது பாருங்க, அப்போ அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அப்படி அப்புறம் எனக்கு கான்ஃபிடன்ஸ் லெவலே கம்மியாக இருந்தது. நான் டிரைவிங் கற்றுக்காத முன்னாடி, நான் டிரைவிங்கே இப்போ இருபது வருஷமாக தான் ஓட்டுறேன்.
ஓ.
அதுக்கு முன்னாடிலாம் நான் வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு வெளில வந்து நிற்பேன், டிரைவருக்காக காத்துட்ருப்பேன். எனக்கு வண்டி நம்பர் சொல்ல தெரியாது, என் வண்டி என்னென்னு எந்த நம்பர்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் நிறைய விஷயம் இருந்தது. இப்போ நான் மட்டும் ரைட் ரைலாக அப்படி காரை எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக, இன்னும் சொல்லப்போனால் வண்டியை நான் பெருசாக யூஸ் பண்ணுறதே கிடையாது. இங்கேருந்து டப்பிங் தேட்டர், இங்கேருந்து அது எங்கே எடிட்டிங் நடக்குதோ அங்கேயோ ரொம்ப சின்ன இடத்துக்குள்ளே தான் போகிறேன். ஆனால் சின்ன இடத்துக்குள்ளே நானாக எனக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
யா.
ஸோ இந்த ரூமை வந்து அப்படியே தள்ளிட்டு போனால் எப்படி இருக்கும், அப்படிதான்.
யா அதான் சார் நல்ல விஷயம் சார். ஏன்னா நிறைய இடத்துல பார்க்கும்போது எனக்கு தோணும், லைக் நீங்கள் வேலைக்காக நிற்பீங்க, ஹோட்டல் ஈவெண்ட்டுக்கு போனால் வேலைக்கு நின்றுருப்பீங்க, சார் என் டிரைவரே போனால் ஒரு தடவை ரெண்டு தடவை பரவாயில்ல, ஒவ்வொரு தடவையும் நான் பார்த்துருக்கேன். அதை கேட்கணும்னு தோணுச்சு, நீங்கள் தப்பாக எடுத்துக்கலாம் ஓகே.
இன்னொன்றும் அதில் ஒன்றும் இல்லை சார்.
ஆனால் ஒரு உங்களை உட்கார வச்சு ஒரு டிரைவில் போனால் நல்லா இருக்கும்னு ஆசை சார் எனக்கு.
நம்ம போகலாம் ஒரு தடவை இந்த மாதிரி கேமரா எடுத்துகிட்டு பேசிட்டு போகலாம்.
Sure sir. So ஃபைனலான
நிறைய பொண்ணுங்க இந்த மாதிரி கேட்பாங்க, ஷெல் கோ லாங் டிரைவ் போகலாம் அப்படின்ட்டு.
சார், அது பொண்ணுங்க கேட்பாங்க சார். பட் ஆனால் நான் ஒரு ரசிகனாக கேட்குறது, கலைஞன் கலைஞன் ரசிகன் நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன மாதிரி
இல்லை, எதை நான் ஒத்துக்கிறதுன்னு பார்த்தா முதல்ல நான் உங்களை ஒத்துக்க முடியாது இல்லையா? அதுக்காக சொல்ல வரேன் நான்.
கரெக்டு தான் சார். நானே எப்படி சார் சொல்கிறது, கரெக்டு தான்.
இல்லை இல்லை நான் சொல்றது அது என்னதான் பை பைத்தியம்னு எனக்கு தெரியாது. நிறைய பேருக்கு வந்து அந்த லாங் டிரைவை பற்றி ஒரு விஷயம் இருக்கும். நமக்கு வேற ஏதோ ஒரு படபடப்பு உள்ள இருக்கும். இதுலேயே நான் நிறைய லவ் மிஸ் பண்ணியிருக்கேன். லாங் டிரைவ் நான் போகலைங்கிறதுக்காக ஒரு காதல் தோல்வியாக இருக்கேன் நான் சீரியஸாக.
ஓ
அது வந்து கரெக்டாக அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்தர் மாட்டுறாரு. அவர் என்னன்னா அவருக்கு நிறைய பணம் வச்சிருக்காரு, அவருக்கு வேலை வெட்டி கிடையாது, செம்ம நாலஞ்சு கார் வச்சிருக்காரு, ரேஸ் கார் வச்சிருக்காரு. இந்த பொண்ணுக்கு வண்டி ஓட்ட பிடிக்கும், இந்த பொண்ணுக்கு லாங் டிரைவ் பிடிக்கும். இது போய் எனக்கு எப்படி மேட்ச் ஆகும்? அப்படியே பார்த்து பொறுத்து பொறுத்து பார்த்து கடைசியில் வந்து அந்த பொண்ணு அந்த அவர் ஓட்டிட்டு போகிற வண்டியில் அதுவும் ஏறிட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுதான் ஐம்பத்தி நாலாம் பக்கத்தில் ஒரு மயிலிறகோட பேஸ்.
எஸ். ஆனால் லாங் டிரைவ்.
எனக்கு வந்து நான் பல நேரத்தில் காதலில் ஜெயிச்சா குழந்தை பிறக்கும், தோத்தா கவிதை பிறக்கும். எனக்கு வந்து கதையும் பிறக்கும், ஒரு காவியமாகவும் ஆயிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.